பாக்கியாவை நினச்சி புலம்பி தவிக்கிற சைக்கோ ராதிகா சொன்ன வார்த்தையினால அந்தர்பல்ட்டி அடித்த Gopi. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராதிகா மயுவை ஸ்கூலுக்கு கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த Gopi மயுவை நான் கொண்டு போய் ஸ்கூலில் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ராதிகா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா மயுவை பஸ்ஸு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே Gopi Radhika கிட்ட என்னோட பொண்ணு மயு மேலே எனக்கு பாசம் இல்லையா, நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரக்கூடாதா, அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதுக்கு இப்போதான் உங்களுக்கு எங்கள் ஞாபகம் வருதா, குழந்தை கருவிலையே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியா நான் எப்படி வருத்தப்பட்டேன், அப்போ கூட நீங்கள் எனக்கு ஆறுதலாக இல்லை, அதுக்கப்புறமா உடம்பு எப்படி இருக்குது, சரியாக சாப்பிட்றியா, மருந்து சாப்பிட்றியான்னு கூட நீங்கள் என்கிட்ட அக்கறையை காட்டலை. இப்போ மட்டும் திடீர்னு என்ன உங்களுக்கு எங்கள் மேலே பாசம் வந்துருச்சு, உங்களை கல்யாணம் பண்ணால் நானும் மயுவும் சந்தோஷமாக இருப்போம், நம்ம குடும்பமாக ஒற்றுமையாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா தான் நான் நினச்சேன். ஆனால் உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு, ஒவ்வொரு நாளும் எதனா பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, உங்களை பார்த்து பழகுனதே தப்பு அப்படிங்கிற மாதிரியா ராதிகா பார்த்தீங்கன்னா கோபியோட கோவப்பட்டு பேசுகிறாங்க. இது வரைக்குமே பொறுத்திருந்த Gopi இனிமேலும் சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏற்ப உன்னை எப்போ கல்யாணம் பண்ணனோ அப்பயே என்னோட நிம்மதி என்னுடைய குடும்பம் எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு, உனக்காக என்னுடைய அம்மா அப்பா பிள்ளைங்கன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு உன் பின்னால் நான் வந்தேன், ஆனால் நீ எனக்கு கொடுத்தது வெறும் அவமானமும் சங்கடத்தையும் தான். உன்னால் எங்கள் அம்மா ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு உங்கள் அம்மா கூட சேர்ந்து நீ சதி பண்ணிட்ட, எல்லாத்தையும் மறந்து உன்கிட்ட நான் பேசுகிறேன், அதுக்கு நீ என்னெல்லாமோ பேசி என்னை நோகடிக்கிற அப்படிங்கிற மாதிரி Gopi Radhika கிட்ட சண்டை போடுறாரு. உடனே ராதிகா என்னால் தான் உங்களுக்கு நிம்மதி இல்லை அப்படின்னா நான் விவாகரத்து கொடுக்குறேன், தயவு செஞ்சு நம்ம பிரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டதும் Gopi என்ன சொல்கிற, நம்ம பேசி சமாதானப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி உன் கூட நான் பேச வந்தா நீ என்ன விவாகரத்து பண்ண போறேன்னு சொல்கிற, இப்படியெல்லாம் பேச உனக்கு எப்படி மனசு வருது அப்படிங்கிற மாதிரியா பயந்துக்கிட்டே அப்படியே Gopi அந்தர்பல்ட்டி அடித்து வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா காமெடி பீஸாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா வெளியே வந்த Gopi கார் பக்கத்தில் நின்று புலம்பிக்கிட்டே காரை தொடச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது அங்கேருந்து பாக்கியாவோட வீட்டை பார்க்குறாரு. அங்கே ஜெனி, செழியன், தாத்தா, பாட்டி, பாக்கியான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அமிர்தாவோட குழந்தையோட விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி அவங்க சந்தோஷமாக இருக்கிற தருணத்தை பார்த்து Gopi பார்த்தீங்கன்னா வயித்தெரிச்சல் படுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து என்னை இப்படி புலம்ப விட்டுட்டு குடும்பத்தை விட்டு தனியாக நிற்க வச்சுட்டு நீ சந்தோஷமாக இருக்கியா, உன்னை நான் சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சைக்கோத்தனமாக புலம்பிக்கிறாரு. இப்படியே போச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரத்திலேயே Gopi பார்த்தீங்கன்னா முழு பைத்தியக்காரராகவே ஆயிடுவார். இதை தொடர்ந்து Gopi பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாரு. அங்கே வேலை பார்க்குறவங்க கிட்ட கோவப்பட்டு எல்லாரையுமே திட்டு டென்ஷனாகவே இருக்கிறாரு. இவரை கூல்படுத்துகிற விதமாக கோபியோட நண்பர் அங்கே வந்து சமாதானப்படுத்துகிறாரு. அடுத்ததாக பழனிசாமி அண்ட் பாக்கியா சந்திச்சுக்கிட்டு பேசிக்கிறாங்க. அப்போது இனியா வீட்டில் லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டே போக நினச்ச காரியத்தை பற்றி பழனிசாமி கிட்ட பாக்கியா சொல்லி புலம்புறாங்க. அதுக்கு வழக்கம் போலவே பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்கிற விதமாக பழனிசாமி பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சுது. ஸோ நாளைக்கான எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.